உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற நினைவு பரிசு வழங்குவார்கள்.
அவர்களே, ஆலத்தூர் ஒன்றிய குழு தலைவர் மரியாதை. நம்முடைய தொகுதிக்கு இது ஒரு மகத்தான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் சில பெரிய தொகுதியிலே பணிமனை இன்னும் கூடுதலாக அமைய வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. அந்த கோரிக்கைகளில் முதன்மையானது என இந்த குன்னம் தொகுதி என்பது ஒரு மிக பின்தங்கிய தொகுதி. இந்த தொகுதிக்கு இந்த தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மிக சிறப்பான வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இன்னும் 10 கோரிக்கைகளிலே 2 கோரிக்கைகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி அளித்திருக்கிறார்கள். வரும் ஆண்டுகளிலே சிரம அதை இந்த நிகழ்ச்சி நடப்பதே ஒரு குறுகிய காலத்தில் திட்டமிட்டு இதை
துறையூர் பணிமனையைச் சேர்ந்த திரு ராஜேந்திரன், அரியலூர் பணிமனையைச் சேர்ந்த பாஸ்கர், உப்பிலியபுரம் பணிமனையைச் சேர்ந்த திரு ரெங்கராசு.
இந்த பணிமனை இன்றையிலிருந்து துவங்க இருக்கிறது. முதற்கட்டமாக 5 மொஃபசல் பேருந்துகளும் 5 நகர பேருந்துகளும் இங்கிருந்து இயக்கப்பட இருக்கிறது. பிறகு இந்த பகுதியில் இந்த கிராமங்களில் மற்ற போக்குவரத்து பணிமனையிலிருந்து இயங்குகின்ற பேருந்துகள் இங்கிருந்து இயக்கினால் எது வசதியாக இருக்குமோ அவற்றை கண்டறிந்து இங்கிருந்து அவையெல்லாம் இயக்கப்படும். அதல்லாமல் புதிய பேருந்துகள் வர இருக்கின்றன. கிட்டத்தட்ட 7200 பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு 4000 பேருந்துகள் வாங்குவதற்கு 4200 பேருந்துகள் வாங்குவதற்கு ஆணையும் வழங்கப்பட்டு அந்த பேருந்துகள் தயாரிப்பு நிலையிலே வர வர மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு 3000 பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கான டெண்டரும் கடந்த வாரத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டுக்குள் இந்த 7200 பேருந்துகள் வரும்போது இந்த பணிமனையில் இன்னும் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும். முதலில் இந்த குன்னம் தொகுதியில் இருக்கின்ற குக்கிராமங்களுக்கு இன்னும் கூடுதலாக என்ன வசதி பேருந்து வசதி தேவையோ அவற்றை முதன்மையாக கொண்டு செயல்படுத்தப்படும்.